ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுரக்காய் வச்சு ஒரு கூட்டு பார்க்கலாம். கூட்டுன்னு கூட சொல்லலாம், இல்லை குழம்புன்னு கூட சொல்லலாம். அதுக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா வறுத்தது வறுத்தது நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்க்குறேன் நான். நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் எல்லா பருப்பு வேக வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே விளக்கெண்ணெய் தான் சேர்த்துக்குவேன், உடம்புக்கு நல்லதுன்னு. இப்போ இது விசில் போட்டு அஞ்சு விசில் விட்டுருங்க. இப்போ இது நல்லா பருப்பு வெந்துருச்சு. தண்ணி எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மசிச்சு, உப்பு அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சு வச்சுருங்க தண்ணி சேர்த்து. இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் தாளிச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டு நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. ஒரு சுரக்காய் நல்லா கழுவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கணும். நல்லா வதக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. வெங்காயம் வதங்கினி ஒரு பிஞ்சு பெருங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதக்கினோடனே பாருங்கள், பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சு தண்ணி அதிலே சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவி கட் பண்ணி வச்சு சுரக்காய் ஒரு சுரக்காயை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சுரக்காய் தான் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்க வேண்டியதில்லை, லேசாக வதங்கினா போதும். நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பில் உப்பும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூளும் ஒரு தேவையான உப்பும் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள் இல்லைன்னா மிளகாத்தூள் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச சுரக்காயும் வெங்காயம்லாம் இதில் சேர்த்து கலந்து ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா சூப்பரான suraikkai kootu குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ பாருங்கள், மூடி வச்சாச்சு. ஒரே ஒரு விசில் விடுங்க, ரொம்ப விட வேண்டாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் தண்ணியாட்டம் தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே கொதிக்க வச்சு கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். இல்லை உங்களுக்கு இதுவே போதும், இந்த கன்சல்ட் இதுவே போதுனாக்கா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான suraikkai kootu ready ஆயிடுச்சு. பாருங்கள், அருமையாக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.